Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் butter நம்மளே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். butter வந்து நான் இப்போ தயிர் செஞ்சு ம மோர் சிலுப்பி அந்த மாதிரி நான் எடுக்கலை. நான் டைரெக்டாக பால் ஆடையிலேருந்து எப்படி butter எடுக்கலான்னு பார்க்கலாம். பாலாடை நீங்கள் டெய்லியும் வாங்குகிற பாலை காய்ச்சிட்டு அடுத்து யூஸ் பண்ணும்போது மேலே ஏடு மாதிரி செட்டில் ஆகியிருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடணும். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பாலாடை. நமக்கு ஏன்னா பாலில் வந்து கம்மியான ஆடை தான் கிடைக்கும். அதனால் நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது பால் மேலே தேங்கி நிற்கிற மாதிரி ஏடு படிஞ்சிருந்துச்சுன்னா அதை அப்பப்போ இப்படி கொஞ்சமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து அப்படியே கேதர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஒன் மந்த்தாவது நீங்கள் டெய்லியுமே இதை நம்ம எடுத்து எடுத்து சேர்த்து வைக்கணும். நம்ம ஆடை வந்து மேக்ஸிமம் டீயில் போட்டாலும் எதில் போட்டாலும் அது ஃபில்ட்ரு பண்ணும்போது வேஸ்ட்டு தான் ஆகும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான butter நம்ம ரெடி பண்ணலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷான க்ரீம். இப்போ நம்ம பாலாடையை எடுத்து எடுத்து ரெஃப்ரிஜிரேட்டரில் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை வந்து நீங்கள் செய்யறதுக்கு ஒரு ஹோல் நைட்டு எடுத்து வெளியில் வச்சிடணும். இப்போ சாயந்தரம் செய்கிறீங்கன்னா காலையில் எடுத்து வெளியில் வச்சிடணும். காலையில் நம்ம வந்து butter ரெடி பண்ண போகிறோன்னா முதல் நாள் நைட்டு எடுத்து வச்சிடணும். இதுக்கு ரெண்டு பாட்டில் வந்து நான் ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி அதை கலெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாலாடை, இதை வந்து நீங்கள் பாருங்கள், நல்லா அதோட அந்த ஃப்ரீசர் ஃப்ரீசிங்னஸ் போய் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் பாதியை நான் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த பாலாடையை மட்டும் ஒரு லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம ரொம்ப நேரம் வந்து மிக்சியில் அடிக்கக்கூடாது, மிக ஜார் வந்து சூடாகக்கூடாது. அதனால் லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு இப்போ இதில் வந்து ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன் நான். ஐஸ் வாட்ரு நான் ரொம்ப சில்லுன்னு வச்சுருக்கனால கூட கொஞ்சம் நார்மல் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ரொம்ப ஐஸ் வாட்ரு ஊற்றும் போது அந்த butter வந்து நீங்கள் நல்லா கிறிஸ்டலைஸ் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கூட வந்து நார்மல் வாட்டரும் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு ரவுண்ட் நான் ஓட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஓட்டிட்டோன்னா உங்களுக்கு butter வந்து உடனே ரெடி ஆகிடும். வேறு எதுவுமே செய்ய வேணாம். பால் ஆடையில் நல்லா ஐஸ் வாட்ரு ஊற்றி நீங்கள் இங்கே மிக்சி ஜாரில் ஒரு ஒரு சுற்று விட்டு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான butter உங்கள் கைக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் மீதம் இருக்கிறதையும் மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பட்டு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிற நாட்கள் தான் அதிகமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் நிறைய பால் வாங்குறவங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரம் பத்து நாள்லேயே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைச்சிரும். இதோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் அதாவது டூ ஃபிஃப்டி கிராம்ஸு வந்து நீங்கள் பாலாடை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதே டூ ஃபிஃப்டி கிராம்ஸுக்கு உங்களுக்கு இது கிடைக்கும், butter கிடைக்கும். அதனால் பாலாடையில் அப்படியே பட்டராக நம்ம மாற்றிடலாம் ஈஸியாக. பார்த்தீங்களா butter எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ இதில் வந்துட்டு அந்த நம்ம பாலோட இது கொஞ்சம் இருக்கும், அதனால் லைட்டாக புழிஞ்சு புழிஞ்சு இன்னொரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் புழியும் போது தண்ணி வரும், பார்த்தீங்களா இந்த மாதிரி தண்ணி வரும். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம், இதை வந்து இதே மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு இன்னொரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சதுக்கு பின்னாடி எடுத்து வச்சுருக்க பட்டரை மூணு டைம் வாஷ் பண்ணணும், த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா butter, இதை வந்து த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து அரைச்சதுலேருந்து மிச்சமான தண்ணி இது. இப்போ வந்து இதிலேருந்து இந்த பட்டரை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம இன்னும் ரெண்டு டைம் வந்து வாஷ் பண்ணணும். நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை உள்ளே போட்டுட்டு அந்த ரெண்டு டைமுக்குமே வந்து ஐஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஐஸ் வாட்டர் ரொம்ப சில்லுன்னு இருக்க வேணாம், ஓரளவுக்கு சில்லுன்னு இருந்தால் போதும். ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உங்களுக்கு கிறிஸ்டலைஸ் ஆன மாதிரி தெரியும். பட் அதனாலையும் தப்பில்லை, உங்களுக்கு டக்குன்னு உடனே butter கிடைச்சிரும். இப்போ நான் ஊற்றுற தண்ணியெலாம் நல்லா சில்லுன்னு இருக்குது. கை வச்சு நம்ம இப்படி நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விட்டோம்னா தான் அதுக்குள்ளே கலந்துருக்க அந்த பாலோட இதெல்லாம் வெளியில் வரும். அப்போ தான் நமக்கு பியூரான butter கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடியும் அதை ஃபுல்லாக திரட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம அமுத்தும் போது கொஞ்சம் தண்ணி லிக்விடாக இருக்கிறது குறைஞ்சிரும். இதே மாதிரி இன்னொரு டைம் அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து சூப்பரான butter கிடைச்சிரும். லாஸ்ட்டாக அலசுகிற தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா சில்லுன்னு இருந்தால் தப்பில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம அலச போகிறதில்ல. நமக்கு பியூரான butter கிடைக்கணும்னா லாஸ்ட்டாக இருக்க தண்ணியை நீங்கள் கொஞ்சம் சில்லுன்னே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா சில்லுன்னு இருக்குது உங்களுக்கு பாருங்களேன், butter பிரிஞ்சே போகாது, அப்படியே கிறிஸ்டல் கிறிஸ்டலாக மாறும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கலெக்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த butter பாதிக்கு மேலே யூஸ் பண்ணிட்டேன். இப்போ அதிலே நான் மறுபடியும் இதை ஸ்டோர் பண்ணுறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி butter எடுத்து வைங்க. பசங்களுக்கு ரொம்ப வந்து நம்ம கீ ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம், இல்லை மற்ற எதுக்காவது தேவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி butter நீங்கள் எப்பவும் வீட்டில் வச்சுக்கோங்க. எதுக்குன்னா இப்போ சின்ன பசங்களை வச்சுருக்கீங்க, அவங்க கீழே எதுவும் விழுந்துட்டாங்க, இந்த புடச்சிக்கெல்லாம் செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, கீழே விழுந்துட்டா அந்த இடத்துல கொஞ்சம் உப்பெல்லாம் வீங்கின மாதிரி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக butter எடுத்து அது மேலே தேய்ச்சி விட்டிங்கன்னா அது குறைஞ்சிரும். நம்மளோட சூப்பரான ஃப்ரெஷ்ஷான butter பால் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.